வாழ்க வையகம், வாழ்க வளம். இன்னைக்கு தூக்கம்னா என்னங்க? தூக்கம்ன்றது எல்லாத்துக்கும் ரொம்ப முக்கியமா இருக்குது இல்லையா? இந்த தூக்கத்துல என்ன நடக்குது யாருக்காவது தெரியுமா? நல்லா அசந்து தூங்கிடுறோம், என்ன நடக்குது? ஏதோ கனவு வருது, ஏதோ செய்யறோம், என்னமோ செய்யறோம், எங்கேயோ இருக்கிறோம், அந்த ஒரு நிலையில தான் இருக்கோம். ஆனா வந்து இந்த தூக்கம் இல்லாதவங்க எப்படி இருப்பாங்க? எவ்வளவு ஒரு டிப்ரெஷன்ல இருப்பாங்க. ஒரு மனிதனுக்கு ஏழு மணி நேரம் தூக்கம் வந்து ரொம்ப அவசியமா இருக்கும் அவனுக்கு. அவனோட நாள் அன்னைக்கு ஃப்ரெஷ்ஷா ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த ஏழு மணி நேர தூக்கம் வந்து ரொம்ப இன்றியமையாது. இந்த தூக்கத்தை ஏன் இல்லாம போயிடுச்சு? இன்னைக்கு நிறைய மக்கள் வந்து தூக்கமின்மையினால ஸ்லீப்பிங் டோசஸ் எடுக்கிறாங்க, ஸ்லீப்பிங் பில்ஸ் எடுக்கிறாங்க, எதேதோ செய்யறாங்க, டிப்ரெஷனுக்கு ஆளாகிறாங்க, மென்டல் டிப்ரெஷனுக்கு ஆளாகிறாங்க. ரொம்ப மன அழுத்தப்பட்டு பட்டு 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 நோய்கள் உண்டாக்கி அந்த நோயிலால அவதிப்படுறாங்க. இதெல்லாம் இல்லாம நம்ம எப்படி நல்லா தூங்குறது அப்படின்றது வந்து நம்ம வந்து இன்னைக்கு பார்க்கலாம். அந்த தூக்கம் அப்படின்றது வந்து நம்மளை அறியாத ஒரு நிலை. அங்க என்ன நடக்குதுன்னு தெரியாது, ஆனா நம்ம அதுல வந்து ஒரு விழிப்பு நிலையில தான் இருப்போம். ஏதோ நடக்குதுன்னு தெரியும், பட் என்ன அது ரிசம்பிள்ஸ் பண்ணுதுன்னு நமக்கு தெரியாது இல்லையா? சோ அந்த மனதை வந்து அமைதிப்படுத்த படுத்த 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 என்ன ஆகும்னா ஆழ்ந்த தூக்கத்துக்கு போவீங்க. அதாவது நீங்க ஆழ்ந்த தூக்கம் அப்படின்றது வந்து உங்களுக்கு ஒரு மணி நேரம் தான் கிடைக்கும். மீதி இருக்கிறது எல்லாமே நீங்க விழிப்பு நிலை தூக்கத்துலதான் இருப்பீங்க. அந்த ஆழ்ந்த தூக்கம் வந்து யாருக்கு வருதோ அவங்களுக்கு நோயே கிடையாது. ஸோ அந்த ஆழ்ந்த தூக்கத்துல வந்து உறங்குறப்ப என்ன ஆகும்னா நோய் இல்லாம மனுஷன் வந்து வாழ முடியும். ஸோ எந்த ஒரு கவலையுமே இல்லாம தூங்குறான்ப்பா சாமி அப்படின்னா எப்படி அவங்க தூங்குறாங்க? அவனுக்கு வந்து கவலை இல்லைன்னு இல்லை, அவனால பேலன்ஸ் பண்ண முடியுது. டெய்லி டெய்லி வரதை வந்து அவனுக்கு பேலன்ஸ் பண்ண முடியும். அவனோட அவனுக்கு இருக்கிற ஹோப் அப்படி. இன்னைக்கு ஒரு ப்ராப்ளம் வந்தா அவனுக்கு எப்படி அதை யூட்டிலைஸ் பண்ணணும்னு தெரியணும். இல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பரேஷன் நம்ம என்ன படிக்கணும். இப்ப நாளைக்கு எக்ஸாம் வருது, அதனால எனக்கு தூக்கம் வரல. ஏன் அவனுக்கு தூக்கம் வரல? சரியா படிச்சிருக்காம இருக்க படிக்காம இருந்திருப்பான். இல்ல அவனுக்கு எக்ஸாம் எப்படி ரிட்டர்ன் பண்ணா தெரியாம இருந்திருக்கலாம், அதனால இருக்கலாம். சரியா? இப்ப அவனுக்கு வந்து நாளைக்கு வந்து நல்லா படிச்சிருக்கான், நல்லா எழுதலான்ற கான்பிடென்ட் இருந்தது அப்படின்னா அவன் கண்டிப்பா தூங்குவான், நிம்மதியா தூங்கி அடுத்த நாள் காலையில ஃப்ரெஷ்ஷா போய் எக்ஸாம் எழுதுவான். ஸோ இந்த மாதிரி டெய்லி டெய்லி டேவை வந்து நம்ம பேலன்ஸ் பண்ண இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்க டெய்லி டெய்லி நடக்கக்கூடிய லைஃபை வந்து பேலன்ஸ் பண்ணி பண்ணி கொண்டு போறவங்களுக்கு வந்து நிம்மதியான தூக்கம் வந்து கண்டிப்பா வரும். அதை டெய்லி ட்ரை பண்ணி பாருங்க. நாளைக்கு நடக்க போறத முன்னாடியே டிசைட் என்ன செய்யணுன்றதை யோசிச்சு வைங்க, அதுக்கான ப்ரிப்பரேஷன் செய்யுங்க, முயற்சி செய்யுங்க, அதுக்கான பயன் வந்து கண்டிப்பா கிடைக்கும். ஓகேவா? அதனால தூக்கமின்மைன்றது வந்து இந்த உலகத்துல வந்து யாருக்குமே இருக்கக்கூடாது. எல்லாரும் நிம்மதியா தூங்கணும், இந்த உலகமே நிம்மதியா தூங்கணும். இந்த ஏழு மணி நேர தூக்கம் வந்து ரொம்ப முக்கியம். இதுல தூக்கத்தினால நிறைய பிரச்சனைகள் வரும். இந்த தூக்கம் இல்லாதனால யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. இந்த தூக்கத்துல இல்லாதனால வேற ஏதாவது அதாவது வேற பிரச்சனையினால தூக்கம் வராம இருக்கலாம், அவங்க மனசுனால தூக்கம் வராம இருக்கலாம், இல்ல அவங்க பிசிக்கல் ஏதாவது இஷ்யூஸ்னால தூக்கம் வராம இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி யாராவது இருந்தாலும் இந்த மேல தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, உங்க கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. அதுக்கு என்ன காஸ் அப்படின்றத ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதுல இருந்து எப்படி வெளியில வருது அப்படின்றத நாங்க கன்சல்ட் பண்ணுவோம். அதோட வந்து மெடிசன்ஸ் இன்டேக் கொடுக்கணும்னா இன்டேக் கொடுக்குறப்ப என்ன ஆகும்னா அதுல இருந்து நீங்க கம்ப்ளீட்டா வர முடியும். ஸ்லீப்பிங் டோசஸே இல்லாம நிம்மதியான நல்ல கனவுகளோட தூக்கங்கள் வந்து எல்லாத்துக்கும் வரணும். உலகமே நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன்.